மயூரி டிவி வாசகர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று agasthiyar theraiyar சித்தர் வழிபட்ட thoranamalai murugan கோயிலில் thaipposam திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த thoranamalai திருக்கோயில் kadaiyam பெரும்பத்து ஊராட்சியில் tenkasi மாவட்டம் kadaiyam அருகே அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலை அப்பாவின் தாத்தா உயர்திரு பெருமலை அவர்கள் கனவில் தோன்றி முன்பு பல பெரியோர்கள் உதவியுடன் வளர்ந்து இன்று ஆல விருட்சமாக வளர்ந்து நிற்கிறது. எனது தந்தை அமரர் கே ஆதிநாராயணன் அவர்கள் சுமார் ஐம்பத்தைந்து வருடங்கள் இறைபணி செய்து இக்கோயிலை ஓரளவுக்கு முன்னேற்ற பாதையில் எடுத்துச் சென்றார். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சொக்கலால் ராம்சேட் பீடி கம்பெனியார் இது போன்ற திருவிழா காலங்களில் விடிய விடிய சினிமா திரையிட்டு பொதுமக்களை வர வைத்தனர். பின்பு இந்த ரோடு வசதி அமைந்து படிகளும் மெல்ல உருவாக தொடங்கியது. அதன் பின்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டாக்டர் தர்மராஜையா அவர்கள் மூலமாக ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு படிகள் கட்டப்பட்டு ஆறு மண்டபங்களுடன் இன்று பெரும் மலையாக, அதாவது thoranamalai தோரண மாமலையாக உயர்ந்து நிற்கிறது. இத்திருக்கோயிலில் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு மலை மேல் செல்ல மாலை மூணு மணி வரை பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அடிவாரத்தில் காலை ஐந்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடை திறக்கப்படுகிறது. தினசரி மதியம் அன்னதானம் நடக்கிறது நடைபெறுகிறது. theraiyar சித்தர் இங்கே jeeva samathi ஆனதாக வரலாறு. அவருக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஆதலால் மாதத்தில் நான்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலையில் அன்னதானம் நடைபெறுகிறது. மற்றும் பௌர்ணமி கிரிவலம் tamil மாத கடைசி வெள்ளி என்றும் காலையில் அன்னதானம் நடக்கிறது. இது போக இந்த கோயில் அடிவாரத்தில் சுமார் நாலாயிரம் புத்தகங்கள் கொண்ட ஒரு நூலகம் அமைந்துள்ளது. இந்த நூலகத்தில் ஆன்மீகம், இலக்கியம், சித்தர்கள் வரலாறு, பொது தேர்வுகளுக்கு தயாராவோர் பயன்படுத்தக்கூடிய நூற்றுக்கணக்கான நூல்கள், ஆங்கில இலக்கணம், பொது அறிவு போன்ற பல திறன் சார்ந்த, அதாவது தங்கள் திறமையை வளர்த்து கொள்ள மாணவர்கள் இங்கே பயன்பெறும் வகையில் தினசரி நூலகம் பயன்படுத்தலாம். இங்கே காலையில் வந்துவிட்டால் காலையில் மதியம் அன்னதானம் உண்டு, மாலை வரை படிக்கலாம். இரண்டு முறை தேநீரும் வழங்கப்படுகிறது. அதனால் விரும்பும் மாணவர்கள் இங்கே வந்து படிக்கலாம். இதற்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புவோரும் இங்கே வந்து அவர்களுக்கு பயிற்றுவித்து அவர்கள் திறமையை வளர்க்க ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வியாளர்களை அன்புடன் அழைக்கிறோம். இத்திருக்கோயிலில் தற்போது தைப்பூச திருவிழா பல பக்தர்களின் உதவியுடன் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மீண்டும் தாங்கள் ஒரு முறை இந்த திருக்கோயிலை வந்து முருகனை தரிசிக்க வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். வணக்கம்.
என் பெயர் நித்ய கல்யாணி. நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு பொறியாளர், எழுத்தாளரும் கூட. நம்ம ஊரில் இருக்க கோவில்கள் பற்றியும் கோவில்களுடைய பு புராணங்கள் அதோடைய வரலாறு பற்றியும் நான் சக்தி விடலை எழுதிட்டு இருக்கேன். ஒரு புத்தகங்களும் நான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த முறை நம்ம செண்பகராம ஐயாவுடைய வேண்டு வேண்டுகோளைப்படி இப்போ இந்த கோவிலுக்கு thoranamalai அமைக்க முதல் தடவை வந்திருக்கேன். நேற்றுக்கு வந்துட்டு மேலே படி ஏறி மேலே போய் முருகனை சந்தித்தோம். முருகன் அகத்திய முனிவர், theraiyar முனிவர், இந்த வழிபட்ட முனிவரை முருகரை பார்த்தது எனக்கு பெரிய மனசுக்கு ரொம்ப நிம்மதியும் சந்தோஷமும் இருந்தது, சிலிர்ப்பாகவும் இருந்தது. அந்த இடத்துல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு அங்கே ஒரு ஸ்கூல் வச்சு மருத்துவ விதமாக எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தாங்கன்னு அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப அருமையான முருகன், அருமையான மலை, ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் செண்பகராம ஐயா பற்றி சொல்லணுன்னா நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து அவர் ஒரு வழிகாட்டலாக இருக்கார். முருகனுக்கு சேவை செய்கிறதோட பிள்ளைங்களுக்கும் வந்து கல்வி சேவை பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. அவர் வந்து இங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து அடுத்து என்ன பண்ணணும், தேர்வுக்கு எப்படி தயாரிக்கிறது, பிள்ளைங்களுக்கு அடுத்த குறிக்கோள் என்னக்குள்ள ஒரு வழிகாட்டுதலாக ஒரு பயிற்சி கொடுக்க சொன்னார். அதுக்காக வந்திருந்தோம். இங்கே இருக்க சின்ன பிள்ளைங்களோட கலந்துரையாடல் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்கும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன என்னென்ன விஷயங்கள் இருக்குது, வாழ்க்கையில் என்னென்ன பயிற்சிகள் இருக்குது, எப்படி அதை எதிர்கொள்ளணுன்ற ஒரு சின்ன ஒரு ஒரு எங்களுடைய ஒரு விளக்கம் கொடுத்தோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு எங்களுக்கு அடித்த செண்பகராம் ஐயாவுக்கும் நம்ம சக்தி விகடனுடைய துணை ஆசிரியர் ஹரிகாமராஜ் அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
டாக்டர் ரதி ஆதித்யன். நான் பிறந்த ஊர் வந்து காயாமொழி திருச்செந்தூர். முருகனை எங்களுக்கு உறவினராக நாங்கள் கொண்டிருக்கிற குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறேன். ஆனால் இந்த இடம் வந்து என்னுடைய கணவருடைய ஊர், அவங்க சகோதரியுடைய கோயில், அவங்க குடும்ப கோயில். அவங்க எனக்கு நான் இந்த குடும்பத்துக்கு வந்ததுலேருந்து இந்த கோயிலும் என்னுடைய வீடு மாதிரி ஆயிட்டுது. நிறைய விஷயங்கள் இந்த முருகனை நினைக்கும் பொழுது என் மனசில் ரொம்ப ஒரு தெளிவு கிடைக்கும்.
அதாவது ஒரு கடவுளுங்கிற மாதிரி தூரமாக வைக்கிறத விட என்னுடைய பர்சனல், அதாவது மிக நெருக்கமான, ஏன்னா நண்பர்கள் தான் பாதிக்கு பாதி நம்ம நினைக்கிறத அவங்களும் நினைப்பாங்கங்கிற மாதிரி ஒரு உரிமையோடு எதையும் கேட்குற நிலமை வரல. ஆனாலும் எதையும் நான் பேசி மனசுக்குள்ளே பேசிக்கிறதுக்கு இருக்கும். எனக்கு அங்கேருந்து வந்தாலும் இங்கேயும் எனக்கு ஒரு முருகன் பக்கத்துலேயே இருக்கிறார், என்னுடைய முருகன் இங்கேயும் வந்து விட்டார் எனக்காக அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இதில் இருக்கு.